வகுப்பு 5, பாடம் தமிழின் இனிமை, பயிற்சி எண் 1.21. கதைக்குள் வரும் கதையை கண்டறிவேன். கீழ்காணும் கதையில் வண்ணமிட்ட தொடர்களை மட்டும் எடுத்து எழுதி மற்றொரு கதையை உருவாக்குங்கள். சிந்தாமணிக்கு ஓர் அழகான பொம்மை கிடைத்தது. அட, இவ்வளவு சின்னஞ்சிறியதாக இருக்கிறதே என்று வியந்து பார்த்தாள். அதை நகர்த்தி பார்க்க அவளுக்கு ஆசை. எனவே அதை ஆவலுடன் கையில் எடுத்து நன்கு உற்று பார்த்தாள். அவளுக்கு சாவி தென்பட்டது. சாவி கொடுத்து பார்த்தாள். அது மிடுக்காகவும் அழகாகவும் நடந்து சென்றது. சாவி நன்கு திருகி கொடுத்ததால் மிக வேகமாக சென்றது. திடீரென்று மறைந்துவிட்டது. அவளும் தேடி பார்த்தாள். சாதாரணமாக கண்ணுக்கு தெரியவில்லை. எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்தாள். பொம்மை பெரியதாக இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நினைத்துக் கொண்டாள். பூதக் கண்ணாடி வைத்து தேடி பார்த்தாள். ஐ, அவள் தேடிய பொம்மை கிடைத்துவிட்டது. மகிழ்ச்சியில் துள்ளினாள் சிந்தாமணி. அப்போதுதான் திடீரென கட்டிலுக்கு அடியிலிருந்து வெளிச்சம் வந்தது. அதில் அவளின் பிறந்த நாள் வாழ்த்து வண்ணமயமாக ஒளிர்ந்தது. இங்க பாருங்க குட்டி செல்லங்களா, இந்த இடத்துல இடம் கொடுத்துருக்கு. அட இவ்வளவு அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த வண்ணமிட்ட தொடர்களை எழுதுனீங்கன்னா ஒரு புதிய கதையை உருவாக்கலாம். உருவாக்குங்க. உருவாக்கி முடிஞ்சதும் கீழே பாருங்க. நீங்கள் தனியாக எழுதிய கதை இந்த இரண்டு படங்களுள் ஒன்றுக்கு பொருந்தும். படித்து பார்த்து கண்டுபிடியுங்கள் செல்லங்களா. எது சரியா இருக்கும்னு கண்டுபிடிக்கிறீங்களா? வாழ்த்துக்கள் குட்டி செல்லங்களா.